வணக்கம் கடகாதலன். வவ்வால் மீன் பிடிக்க வலையை இறக்கிட்டு போயிட்டுருக்கோம். வீட்டில் அப்பாவும் ஃப்ரெண்டு பழனிசாமியும் வலையை இறக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் இறக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பேருமே வலையை இறக்கிட்டு இருக்காங்க. இந்த வலை வந்து மிதக்கும் தன்மை கொண்டு விடுது. நீரோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சாஞ்சிட்டு போகும். கரை போட்டு மேலே நீங்கள் இறக்கிட்டு போகிறோம். நேற்றுக்கெல்லாம் நீரோட்டம் அதிகமாக இருந்தது. வலை விட்ட பிறகு தான் தெரியும் இப்போ எவ்வளோ தூரம் போகுதுன்ட்டு. வலையை கிளப்பி முடிச்சிட்டோம். நம்ம கரைக்கு போக போகிறோம். நேற்று போல் இன்றைக்கி எங்களுக்கு ரெண்டு வவ்வால் மீன் தான் கிடச்சிது. வீட்டில் வந்து நானும் அப்பா நண்பர் பழனிசாமி இருக்கார். பழனி ஹாய் சொல்லுங்க. பழனிசாமி என்னுடைய சைல்டுஹுட் ஃப்ரெண்டு. நானும் பழனிசாமியும் நம்ம ஊர் ஸ்கூலில் 5வது வரைக்கும் ஒன்றா படித்தோம். அவர் தான் பழனிசாமி. என்ன மீன் பிடிச்சிருக்கோன்ட்டு பார்க்கலாம். ரெண்டு வவ்வால் மீன். மீன் எப்படியும் வந்து 1 கிலோ இருக்கும், 1 கிலோக்கு மேலே தான் இருக்கும். இந்த மீன் அரை கிலோ கூட இருக்காது. மீன் எல்லாமே வந்து காணாங்கத்தை மீன் தான். ஒரு 4 மீன் இருக்குது. நேற்று வலையை விட்டோம், 2 வவ்வால் மீன் தான் கிடச்சிது. இன்றைக்கும் அதே போல் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு முயற்சி விடாமல் வலை விட்டோம். அதே 2 வவ்வால் மீன் தான் கிடச்சிது. இருந்தாலும் முயற்சியை விட மாட்டோம்.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.